வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
இன்னைக்கு செப்டம்பர் பதினேழு அறிவாசான் தந்தை பெரியார் அவர்களுடைய பிறந்த நாள். பெரியார் கருத்துகளில் உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சது அல்லது உங்களை மிகவும் கவர்ந்தது கொஞ்சம் எங்ககிட்ட பகிர்ந்துக்கங்களேன்.
தந்தை பெரியாரே ஏன் எனக்கு பிடிக்கும் என்றால், அவர் எந்த ஒரு சீர்திருத்தத்தையும் முதல்ல தன் குடும்பத்திலிருந்து ஆரம்பிச்சாரு. அது தீண்டாமையாக இருந்தாலும் சரி, மூட நம்பிக்கை ஒழிப்பாக இருந்தாலும் சரி, தன் குடும்பத்திலிருந்து அவங்க அம்மா கிட்ட இருந்து ஆரம்பிச்சாரு. அதே போல நீ படிக்காத, வேலைக்கு போகாத என்று சொல்லிட்டு இருந்த பெண்கள்கிட்ட அந்த பெண்களுக்கே வந்து ஏன் என்னை படிக்க வேணாம்னு சொல்றீங்க, ஏன் வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்றீங்க என்று சொல்லி கேட்கக்கூடிய அந்த துணிச்சல், அந்த ஞானமே, அந்த சிந்தனையே இல்லாத பெண்களுக்காக ஒரு ஆணாக பிறந்து பெண்களுக்காக அவர் வந்துட்டு பெண்கள் கையில இருக்கிற கட கரண்டியை பிடுங்குங்கன்னு சொன்னாரு. கரண்டியும் கொடுத்துட்டு புத்தகத்தையும் கொடுங்கன்னு சொல்லல, கட கரண்டியை பிடுங்கிட்டு புத்தகத்தை கொடுங்கன்னு சொன்ன ஒரே ஆண் அவர் மட்டும்தான். அந்த பெண் சீர்திருத்த சிந்தனையாக இருந்தாலும் சரி, சாதி ஒழிப்புக்காக நீ தீண்டத்தகாதவன், நீ தோள் மேல துண்டு போடக்கூடாது, இந்த வீதியில நடக்கக்கூடாது அப்படிலாம் சொல்லும்போது தந்தை பெரியார் தான் கேட்டாரு, இந்த வீதியில நாய் நடக்குது, ஆடு மாடு நடக்குது, பன்னி நடக்குது, பன்னி வந்து அசிங்கம்லாம் பண்ணுது, அதையெல்லாம் பொறுத்துட்டு போறீங்க, இந்த ஆடு மாடுலாம் நடக்கிறதுக்கு உரிமை இருக்கும்போது மனுஷன் நடக்கக்கூடாதா என்று கேள்வியை கேட்டு, அந்த தாழ்த்தப்பட்டவன் நீ தீண்டத்தகாதவன் என்று அந்த ஆண்களுக்கு என்னை ஏன் இப்படி கேட்க இப்படி சொல்றீங்கன்ற அந்த துணிச்சல் அவங்களுக்கு வரல. அவங்களுக்கு அந்த சிந்தனையை நீ அடிமையா இருக்கிற, இப்படியெல்லாம் கேள்வி கேளு என்று அந்த சிந்தனையை, அந்த சுயமரியாதையை ஊட்டியவர் தான் தந்தை பெரியார். ஆண்களுக்காக இருந்தாலும் சரி, பெண்களுக்காக இருந்தாலும் சரி. அதனாலதான் இந்த சமூகத்தை சீர்திருத்துவது திருத்துவதற்காக வேண்டி சுயமரியாதை உணர்வை மக்களுக்கிட்ட அந்த உணர்வை ஏற்படுத்தியவர். அதுவும் தன்னுடைய குடும்பத்திலிருந்து அவங்க மனைவி வந்து ஒரு ஆன்மீக குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருந்து வந்தவங்களா இருந்தாலும் நாகம்மையார் அவர்கள் அவங்க தான் வந்து போராட்ட காலத்துல முன்ன நின்று நடத்துனாங்க. கள்ளுக்கடை மறியல் போராட்டத்தை அவங்க தான் முன்ன நின்று நடத்துனாங்க. அவங்க மனைவியா இருந்தாலும் சரி, அவங்களுடைய சகோதரி கண்ணாம்பாள் அம்மையா இருந்தாலும் சரி, முதல் பத்திரிகையாளர் அவங்களுடைய சகோதரி கண்ணாம்பாள் அம்மையார் தான். அந்த மாதிரி அந்த சீர்திருத்தத்தை தன் குடும்பத்திலிருந்து துவங்கி தன் குடும்பத்து பெண்களையும் வந்து ஒரு ஆளுமை மிக்க பெண்களாக அவர் உருவாக்குனது ரொம்ப பிடிக்கும். நன்றி, வணக்கம்.
நன்றி தோழர்.